உங்களை நாடி எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு கொண்டிருக்கிறார். தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை, பானை, பானை. வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். உங்களை நாடி உங்கள் இல்லம்.
கரூர் தோழர்களுக்கு நன்றி. அப்படியே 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 எல்லாரும் வண்டிக்கு முன்னால வாங்க, வண்டிக்கு முன்னால வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் டிவி முன்னாடி போப்பா, கொஞ்சம் வெளிச்சம் டிவி முன்னாடி போங்க. ரைட் ரைட் ரைட். ஐயா வணக்கம். மருதமுத்து அபிராமி ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு முத்தரசன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். முத்தரசன். அன்பார்ந்த அகரம் சீகூர் பார்டர் பகுதியை சார்ந்த வாக்காள பொதுமக்களே, வணிகர்களே, வாக்கு கேட்டு நம்மோடு வருகை தந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மதியழகன் அவர்களே, தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் சம்பத் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர் ஆசிரியர் காமராஜ் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, திமுக, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இஸ்லாமிய கட்சிகள், கமல்ஹாசன் அவர்களின் மக்கள் நீதி மய்யம், வேல்முருகன் அவர்களின் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பொறுப்பாளர்களே, சரி, அமைதியார் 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 அமைதியார். நான் கண்டிச்சுக்கிறேன் விடுங்க, நான் கண்டிச்சுக்கிறேன் விடுங்க. இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இது வாழ்வுரிமைக்கான தேர்தல். நாட்டை காப்பதற்கு, மக்களை காப்பதற்கு, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். இதற்கு முன்பெல்லாம் நீங்கள் வாக்களித்தது எவ்வளவு முக்கியமோ அதைவிட 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த முறை நீங்கள் வாக்களிக்க போகிற இந்த தேர்தல். ஆகவே நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான் உங்களை நாடி வந்திருக்கிறோம், தேடி வந்திருக்கிறோம். 40 இடங்களிலும் பாண்டிச்சேரி உட்பட தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். ஒருபுறம் பாஜக அணி, இன்னொரு புறம் அதிமுக அணி. அவர்கள் இருவருமே ஒரே அணியில் இருந்தவர்கள்தான். 2019 2021 நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் ஆகியவற்றில் ஒரே அணியில் இருந்தவர்கள்தான். ஆனால் இந்த தேர்தலில் ஏன் தனியே நிற்கிறார்கள்? இதிலே ஒரு சூது இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது, ஒரு மறைமுகமான செயல் திட்டம் இருக்கிறது. இதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் அனைத்தும் திமுக கூட்டணிக்கே விழுகிறது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத மோடி பாஜக எதிர்ப்பு வாக்குகளை திமுக கூட்டணிக்கே போய் சேரவிடாமல் தடுக்க வேண்டும். குறிப்பாக முஸ்லிம்களின் வாக்குகள், கிறிஸ்தவர்களின் வாக்குகள் ஆகியவற்றையெல்லாம் திமுக கூட்டணிக்கு போக விடாமல் தடுக்க வேண்டும். இரட்டை இலைக்கே வாக்களித்துக் கொண்ட தலித்துகளும் இப்போது உதயசூரியனுக்கு வாக்களிக்க தொடங்கிவிட்டார்கள். இதை தடுக்க வேண்டும். அதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் அந்தரங்கமான ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு சண்டை போடுவது போல் நாடகமாடி தனித்தனியே பிரிந்து நிற்கிறார்கள் என்பதுதான் 100 விழுக்காடு உண்மை. இதை நீங்கள் நெஞ்சிலே இருத்தி கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதை பார்த்தால் தெரியும், அவர் எந்த இடத்திலும் திமுகவை தவிர வேறு யாரையும் அவர் விமர்சித்ததில்லை. குறிப்பாக பாஜகவை அவர் விமர்சிக்க மாட்டார், கண்டித்து பேச மாட்டார். நரேந்திர மோடியை விமர்சிக்க மாட்டார், கண்டித்து பேச மாட்டார், எதிர்த்து பேச மாட்டார். ஏன்? இன்னும் 10 நாட்கள் இருக்கின்றன. நான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் இந்த 10 நாட்களில் ஏதேனும் ஒரு நாளாவது பாஜக அரசை விமர்சித்து உங்களால் பேச முடியுமா? நரேந்திர மோடியை கண்டித்து பேச முடியுமா? உங்கள் கொள்கை வெகு மக்களுக்கு எதிரானது என்று சொல்ல முடியுமா? சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் தான் உங்கள் அரசியல் என்று மோடியை எதிர்த்து உங்களால் பேச முடியுமா என்று நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். பேச மாட்டார், பேசவே மாட்டார். ஏனென்றால் அவருக்கும் பிஜேபிக்கும் உண்மையிலேயே அரசியல் கொள்கை அடிப்படையிலான சண்டை இல்லை. அவர்கள் நாடகமாடுகிறார்கள். திமுகவுக்கு எல்லா தலித்துகளும் ஓட்டு போட்டுவிடக் கூடாது, திமுகவுக்கு முழுசாக முஸ்லிம்கள் ஓட்டு போட்டுவிடக் கூடாது, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கிறிஸ்தவர்கள் அனைவரும் முழுவதுமாக ஓட்டு போட்டுவிடக் கூடாது. இவற்றையெல்லாம் தடுப்பதற்கு, தனியே பிரிப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில்தான் அதிமுக தேமுதிக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். பாஜக பாமக சேர்ந்து ஒரு அணியை அமைத்திருக்கிறார்கள். இவர்களின் நோக்கம் நாட்டு மக்களின் நலன் இல்லை, தமிழ்நாட்டு மக்களின் நலனும் இல்லை, இந்திய நாட்டு மக்களின் நலனும் இல்லை. நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த 10 ஆண்டு காலத்தில் நரேந்திர மோடி நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இதையெல்லாம் செய்திருக்கிறேன் என்று ஏதாவது ஒன்றை சொல்ல முடியுமா?
நரேந்திர மோடி அவர்களே, அகரம் சீகூர் பார்டரில் இருந்து நான் இந்த கேள்வியை எழுப்புகிறேன். உங்கள் செவிக்கு எட்டும் என்று நம்புகிறேன். நீங்கள் இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கென்று என்ன நல்ல காரியத்தை செய்திருக்கிறீர்கள்? ஒன்றும் கிடையாது. 10 ஆண்டுகளில் 40-50 முறை வெளிநாட்டுக்கு பயணம் போனார். ஆனால் மணிப்பூரிலே மக்கள் இன்னும் கொல்லப்படுகிறார்கள், அங்கே போகவில்லை, எட்டி கூட பார்க்கவில்லை. நம்ம ஊரிலே பல புயல் வந்துச்சு, மிக்ஜாம் புயல் வந்துச்சு, ஏகப்பட்ட மழை, பெருவெள்ளம், கடுமையான பாதிப்பு. வந்து பார்த்தாரா மோடி? தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்ட போது வராத மோடி இப்போது தேர்தலுக்கு ஏன் வருகிறார்? தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டாமா? அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு கட்சி நரேந்திர மோடியின் தலைமையிலான பாஜக கட்சி. பொதுமக்களுக்கு ஒன்று சொல்ல நான் விரும்புகிறேன். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்குமே ரேஷன் கடைகள் இருக்காது. ரேஷன் கடையை ஒழித்து விடுவார். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது, மோடி ஒழித்து விடுவார். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சமூக நீதி கோட்பாடு இருக்காது, இடஒதுக்கீடு இருக்காது, அழித்தொழித்து விடுவார். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வட இந்திய மாநிலங்களிலே முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மோதல் வருவதைப் போல தமிழ்நாட்டிலும் மோதலை தூண்டிவிட்டு விடுவார்கள். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்காது, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாது, சமூக அமைதி இருக்காது, சமூக நல்லிணக்கம் இருக்காது, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, ஸ்காலர்ஷிப் இருக்காது. எல்லாவற்றையும் அழித்தொழித்து விட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று மட்டும்தான் முழங்குவார் மோடி. அன்பார்ந்த தோழர்களே, இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற பெரு வேட்கையோடு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியின் கரத்தை இறுக பற்றிக் கொண்டு இந்தியா முழுவதும் பயணம் செய்து வருகிறார். அவருடைய முயற்சியால் தான் இன்றைக்கு இந்தியா என்கிற ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. அதிலே 28 கட்சிகள் உறுப்பு இயக்கங்களாக இருக்கிறோம். அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு கட்சி. அருமை தோழர்களே, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டுமானால் தமிழ்நாட்டிலே 40க்கு 40 நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். சிதம்பரத்தில் பானை சின்னமும் வெற்றி பெற்றாக வேண்டும். போன முறை 3200 ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிக்க முடிஞ்சது. இந்த முறை அப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டுவிடக் கூடாது. எதிர்த்து நிற்கிறவர்கள் இனி தேர்தலிலே நிற்க வேண்டாம் என்று புறமுதுகத்தோடு ஓடி பின்னங்கால் பிடரியில் அடி பெற ஓட வேண்டும்.
சிதம்பரம் என்றால் அது பானை சின்னத்திற்குரிய தொகுதி. அடுத்த தேர்தலில் 2026 விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தமாக பானை சின்னம் கிடைக்கும். அதற்கு சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். உங்கள் அன்பான எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நன்றி. நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் வெற்றியின் சின்னம் திமுக ஆதரவு பெற்ற சின்னம் காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு பெற்ற சின்னம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு பெற்ற சின்னம் அதிமுக ஆதரவு பெற்ற சின்னம் சமூக நீதியின் சின்னம் சகோதரத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் நன்றி, நன்றி.
பானை சின்னம், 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 பானை சின்னம்.
பசு பசு போட்டோம்.